ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யூதித்து அதிகாரம் 8 இறைவசனம் 14. மனித உள்ளத்தின் ஆழத்தையே நீங்கள் காண முடியாது. மனித மனம் நினைப்பதையே நீங்கள் உணர முடியாது. அவ்வாறிருக்க இவற்றையெல்லாம் படைத்த கடவுளை எவ்வாறு உங்களால் தேடி அறிய முடியும்? அவருடைய எண்ணத்தை எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? அவருடைய திட்டத்தை எவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும்? சகோதரர்களே, நம் கடவுளாகிய ஆண்டவரின் சினத்தை தூண்டி விடாதீர்கள். ஜெபம். எங்கள் உள்ளத்தின் ஆழத்தையும் அதன் எண்ணங்களையும் அறிந்த ஒரே தேவனே, உம்மை நாங்கள் முழுமையாய் அன்பு செய்யவும், முழுமையாய் விசுவசிக்கவும், முழுமையாய் பற்றி கொள்ளவும், என்றுமே உம் சினத்திற்கு ஏதுவான காரியங்களில் ஈடுபடாமல் உமது அன்பு பிள்ளைகளாய் மட்டும் வாழ எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமேன்.